Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம கலைச்சொற்கள் படிக்க போறோம். ஓகேவா? ஆல்ரெடி நாம தமிழ் புக்ல, சயின்ஸ் புக்ல இருக்க கலைச்சொற்கள் படிச்சு முடிச்சோம். அதுக்கடுத்து கல்வி, சட்டம், புவியியல் ஃபுல்லாமே முடிச்சாச்சு. இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம படிக்க போறது ஊடகம் சார்ந்த கலைச்சொற்கள். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு கலைச்சொற்கள் pdf வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, எல்லாமே ரெடியா இருக்கு. அண்ட் அது போக பிரித்தெழுதுக, சொல்லும் பொருளும், யூனிட் 7 pdf ஃபுல்லா ரெடியா இருக்கு. பாலிட்டியில பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அண்ட் முகவுரை pdf ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பாருங்க, மீடியா அப்படின்னா ஊடகம், நியூஸ் செய்தி, பிராட்காஸ்ட் ஒளிபரப்பு, பப்ளிஷ் வெளியீடு, ஆடியன்ஸ் பார்வையாளர்கள், கம்யூனிகேஷன் தகவல் தொடர்பு, ஜேர்னலிசம் இதழியல், எடிட்டர் ஆசிரியர், ரிப்போர்ட்டர் செய்தியாளர், ஆர்டிக்கிள் கட்டுரை, பிரஸ் பத்திரிகை, கான்டென்ட் உள்ளடக்கம், பிளாட்ஃபார்ம் தளம், சேனல் அலைவரிசை, ப்ரோக்ராம் நிகழ்ச்சி, இன்டர்வியூ நேர்காணல், டாக்குமெண்ட்ரி ஆவணப்படம், ஃபீச்சர் சிறப்பு கட்டுரை, ரிவ்யூ விமர்சனம், கமெண்ட்ரி வர்ணனை, ஹெட்லைன் தலைப்புச் செய்தி, காலம் பத்தி, லேஅவுட் வடிவமைப்பு, சர்க்குலேஷன் விற்பனை அளவு, சப்ஸ்கிரிப்ஷன் சந்தா, சோர்ஸ் மூலம், கவரேஜ் செய்தி வெளியீடு, இஷ்யூ பிரச்சனை, ஸ்டோரி கதை, ரிப்போர்ட் அறிக்கை, இன்டர்நெட் இணையம், சோசியல் மீடியா சமூக ஊடகம், வெப்சைட் வலைத்தளம், ஸ்ட்ரீமிங் நேரலை, போட்காஸ்ட் ஒளிபரப்பு, ஹேஷ்டேக் குறிச்சொல், அல்காரிதம் வழிமுறை நெறி, டவுன்லோட் பதிவிறக்கம், அப்லோட் பதிவேற்றம், டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட் எண்ணிம தடயம், பிளாக் வலைப்பதிவு, ஃபோரம் கலந்துரையாடல் மேடை, கமெண்ட் கருத்துரை, லிங்க் இணைப்பு, URL வலை முகவரி, பேண்ட்வித் அலைக்கற்றை அகலம், சர்வர் வழங்கி, டேட்டாபேஸ் தரவுத்தளம், ஃபயர்வால் தீச்சுவர், மால்வேர் தீம்பொருள், சைபர் செக்யூரிட்டி இணைய பாதுகாப்பு. பிளாட்ஃபார்ம் தளம். இன்டர்ஃபேஸ் இடைமுகம். யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பயனர் அனுபவம். யூசர் இன்டர்ஃபேஸ் பயனர் இடைமுகம். சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் தேடுபொறி மேம்படுத்தல். அனாலிட்டிக்ஸ் பகுப்பாய்வு. டேட்டா தரவு. கிளவுட் கம்ப்யூட்டிங் மேக கணிமை. டொமைன் களம். ப்ரௌசர் உலாவி. ஆப் செயலி. விட்ஜெட் சிறிய நிரல். பிளகின் செருகு நிரல். குக்கி குறும்பி. கேட்சி தற்காலிக சேமிப்பு. என்கிரிப்ஷன் மறைகுறியாக்கம். டீக்ரிப்ஷன் மறைவிலக்கம். ஃபயர்வயர் தீக்கம்பி. Ethernet Ethernet. Modem modem. Router திசைவி. IP address IP முகவரி. பாட் தானியங்கி. ஸ்பாம் குப்பை. ஃபிஷிங் ஏமாற்று மின்னஞ்சல். ப்ராக்ஸி பதிலி. ஸ்ட்ரீமிங் ஓட்டம். லைவ் ஸ்ட்ரீம் நேரலை ஓட்டம். விலாக் வலைக்காணொளி. ஃபீட் ஊட்டம். ப்ரொஃபைல் சுயவிவரம். ஹேண்டில் பயணப் பெயர். மீம் இணைய நகைச்சுவை. வைரல் மிக விரைவாக பரவும். ஃபாலோவர் பின்தொடர்பவர். சப்ஸ்கிரைபர் சந்தாதாரர். என்கேஜ்மெண்ட் ஈடுபாடு. டேக் குறியீடு. மென்ஷன் குறிப்பிடு. ஷேர் பகிர். லைக் விருப்பம். கமெண்ட் கருத்து. போஸ்ட் பதிவு. ஃபில்ம் திரைப்படம். டெலிவிஷன் தொலைக்காட்சி. டைரக்டர் இயக்குனர். ப்ரொடியூசர் தயாரிப்பாளர். ஸ்கிரிப்ட் திரைக்கதை. டாக்குமெண்ட்ரி ஆவணப்படம். அனிமேஷன் இயங்கு படம். சவுண்ட் ட்ராக் பின்னணி இசை. விஷுவல் எஃபெக்ட்ஸ் காட்சி விளைவுகள். ஜென்ரி வகை. கேமரா ஒளிப்படக் கருவி. லென்ஸ் வில்லை. லைட்டிங் ஒளி அமைப்பு. எடிட்டிங் தொகுத்தல். கிராஃபிக்ஸ் வரைவியல். ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் சிறப்பு விளைவுகள். ஆஸ்பெக்ட் ரேஷியோ தோற்ற விகிதம். பிராட்காஸ்ட் குவாலிட்டி ஒளிபரப்பு தரம். சினிமாட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. செட் டிசைன் அரங்க வடிவமைப்பு. காஸ்டியூம் டிசைன் ஆடை வடிவமைப்பு. மேக்கப் ஒப்பனை. ப்ரொடக்ஷன் டிசைன் தயாரிப்பு வடிவமைப்பு.
ஸ்டோரி போர்டு கதை பலகை. கிளாப்பர் போர்டு படச்சுருள் பலகை. கிரிப் பிடிப்பான். பூம் மைக்ரோஃபோன் தொங்கவிடப்பட்ட ஒலிவாங்கி. லொகேஷன் ஸ்கவுட்டிங் இடத்தேடல். போஸ்ட் புரொடக்ஷன் பின் தயாரிப்பு. டப்பிங் பின்னணி குரல். கலர் கிரேடிங் வண்ண திருத்தம். ஸ்கிரீன் பிளே திரைக்கதை. பிரீமியர் முதல் காட்சி. ட்ரெய்லர் முன்னோட்டம். சீரீஸ் தொடர். எபிசோட் பகுதி. சீசன் பருவம். கேஸ்ட் நடிகர்கள். ஆடியோ ஒலி. சவுண்ட் சத்தம். மைக்ரோஃபோன் ஒலிவாங்கி. ஸ்பீக்கர் ஒலிபெருக்கி. ஹெட்ஃபோன்ஸ் காதணி. வால்யூம் ஒலி அளவு. ஃப்ரீக்வன்சி அதிர்வெண். ஆம்ப்ளிடியூட் வீச்சு. ஈக்குவலைசர் சமநிலைப்படுத்தி. ஸ்டீரியோ இருமுனை ஒலி. மோனோ ஒரு முனை ஒலி. ரெக்கார்டிங் பதிவு. பிளேபேக் மீண்டும் ஒலித்தல். நாய்ஸ் இரைச்சல். டிஸ்டார்ஷன் சிதைவு. மிக்சிங் கலவை. மாஸ்டரிங் முழுமைப்படுத்துதல். சிந்தசைசர் ஒலி இயற்றி. சாம்ப்ளர் மாதிரி எடுப்பான். டெம்போ வேகம். லிரிக்ஸ் பாடல் வரிகள். கம்போசர் இசையமைப்பாளர். அரேஞ்சர் இசை கோர்ப்பவர். ஸ்டுடியோ ஒலிப்பதிவு கூடம். ட்ராக் தடம். பீட் தாளம். பிட்ச் சுருதி. பேலன்ஸ் சமநிலை. ரிவர்ப் எதிரொலி. எக்கோ எதிரொலி. கம்ப்ரஷன் அழுத்தம். டிலே தாமதம். லூப் சுழற்சி. கியூ குறிப்பு. ஃபேடர் மங்கலாக்கி. கெயின் அதிகரிப்பு. வீடியோ காணொளி. இமேஜ் படம். பிக்சல் படப்புள்ளி. ரெசல்யூஷன் தெளிவுத்திறன். ஃப்ரேம் சட்டகம். கேமரா ஒளிப்படக் கருவி. லென்ஸ் வில்லை. லைட்டிங் ஒளி அமைப்பு. கலர் கரெக்ஷன் வண்ண திருத்தம். எடிட்டிங் தொகுத்தல். கிராஃபிக்ஸ் வரைவியல். அனிமேஷன் அசைவூட்டம்.
ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் சிறப்பு விளைவுகள். ஆஸ்பெக்ட் ரேஷியோ தோற்ற விகிதம். ப்ராட்காஸ்ட் குவாலிட்டி ஒளிபரப்பு தரம். சில வேர்ட்ஸ்லாம் ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, நோ ப்ராப்ளம், அப்படியே படிச்சிருங்க. கலர் கிரேடிங் வண்ண திருத்தம். ஃபுட்டேஜ் காட்சி பதிவு. ஷாட் காட்சி. சீன் காட்சி. சீக்வன்ஸ் தொடர் காட்சி. மாண்டேஜ் தொகுப்பு காட்சி. ஜூம் நெருக்கமாக்கு. பேன் கிடைமட்ட இயக்கம். டில்ட் செங்குத்து இயக்கம். ஃபோக்கஸ் கவனம். டெப்த் ஆஃப் ஃபீல்டு புலத்தின் ஆழம். ஓவர்லே மேற்பொருத்து. குரோமா கீ வண்ண விசை. கோடக் குறிமுறை. ரெண்டர் உருவமை. டைம்லைன் காலக்கோடு. டிரான்சிஷன் மாற்றம். கிளிப் துண்டு. கான்ட்ராஸ்ட் மாறுபாடு. நியூஸ் பேப்பர் செய்தித்தாள். மேகசின் பத்திரிகை. புக் புத்தகம். ஹெட்லைன் தலைப்புச் செய்தி. காலம் பத்தி. லேஅவுட் வடிவமைப்பு. ஃபாண்ட் எழுத்துரு. டைப்போகிராஃபி எழுத்துருவியல். சப்ஸ்கிரிப்ஷன் சந்தா. எடிஷன் பதிப்பு. இஷ்யூ வெளியீடு. ஃபீச்சர் சிறப்பு கட்டுரை. எடிட்டோரியல் தலையங்கம். சப்ளிமெண்ட் இணைப்பு. பேஜினேஷன் பக்க எண்கள். ப்ரூஃப் ரீட் பிழை திருத்தம். இண்டெக்ஸ் அட்டவணை. கிளாசரி சொற்களஞ்சியம். காப்பிரைட் பதிப்புரிமை. ஃபார்மட் வடிவம். பிரிண்ட் ரன் அச்சிடும் எண்ணிக்கை. பைண்டிங் கட்டமைப்பு. பேப்பர் பேக் மெல்லிய அட்டை புத்தகம். ஹார்ட் கவர் கடின அட்டை புத்தகம். டைஜஸ்ட் சுருக்கம். பீரியாடிக்கல் பருவ இதழ். டேப்லாய்டு சிறு செய்தித்தாள். சாட் உரையாடல். ஃபோரம் கலந்துரையாடல் மேடை. த்ரெட் தொடர் உரையாடல். மாடரேட்டர் நடுவர். அட்மின் நிர்வாகி. டேஷ்போர்ட் கட்டுப்பாட்டு பலகம். விஜெட் சிறிய நிரல். பிளக்கின் செருகு நிரல். இது மேலேயே பார்த்தோம். குக்கி குறும்பி. கேஷி தற்காலிக சேமிப்பு. அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம். கேம்பெயின் பிரச்சாரம். டார்கெட் ஆடியன்ஸ் இலக்கு பார்வையாளர்கள். பிராண்டிங் வணிக குறியீடு.
ப்ரொமோஷன் ஊக்குவிப்பு. மார்க்கெட் ரிசர்ச் சந்தை ஆய்வு. பப்ளிக் ரிலேஷன் மக்கள் தொடர்பு. பிஆருக்காக எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா சில சேனல்ல, இதுதான் மக்கள் தொடர்பு. மார்க்கெட்டிங் சந்தைப்படுத்துதல். சோசியல் மார்க்கெட்டிங் சமூக சந்தைப்படுத்துதல். கிளிக் த்ரூ ரேட் கிளிக்குகள் விகிதம். காஸ்ட் பெர் கிளிக் கிளிக்குகளுக்கு செலவு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு 250 மீடியா சார்ந்த கலைச்சொற்கள் படிச்சிருப்போம். இன்னொரு வீடியோவில் நான் இன்னொரு ஒரு 200+ கலைச்சொற்கள் எடுத்துட்டு வரேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஃபுல்லாகவே நல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணிருங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான வேர்ட்ஸ் படிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு அந்த 15 கொஸ்டின்ஸ் அடிக்க போகிறது ஈஸியாக இருக்க போகுது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.